ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் அனைவருக்கும் உகந்த நலம் தரும் நாற்காலி யோகாவாக பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இப்போ உடல் எடை, இப்போ பொதுவாக ஒரு ஐம்பது வயது அறுபது வயது வரைக்கும் எந்த பயிற்சியுமே பண்ணலை. இப்போ தான் நான் அதை பார்த்து ஒரு ஹெல்த் கான்சியஸ்னஸ் வந்திருக்குது, உடல் பருமனாக இருக்குது, எனக்கு உடல் மெலியணும், கடினமான ஆசனங்கள் செய்ய முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடியது எந்த பக்க விளைவு இல்லாமல் உடல் எடை குறையும். அதே மாதிரி டயபெட்டிஸ், நீரிழிவு நிறைய பேருக்கு இருக்குது. சுகர் அப்படிங்கிறது இன்றைக்கு காமன் ஆகி கொண்டு வருகின்றது. அந்த சுகர் வந்துச்சுன்னா அதை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகள் உங்களுக்கு பலன் தருவதாக இருக்கும். ஒரு பச்சிமோத ஆசனத்தை ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எப்படி பண்ணுறோம், அதோடு சேர்த்து அதற்கு உகந்த முத்திரைகளை எப்படி பண்ணுறோம். ஸோ உடல் எடையும் குறையும், சுகர் வராமல் நம்ம சிறப்பாக வாழலாம். சுகர் இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்களில் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். அதேபோல் சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரகம் அனைத்துமே நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆசனமாக அமைகின்றது. இப்போ பெண்களை உடல் எடை அதிகமாக உள்ளவங்க இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிறைய நபர்கள் இன்றைக்கு மாத்திரைகள் எடுக்கிறாங்க உடல் மெலிவதற்கு. எந்த ஒரு மாத்திரை எடுத்தாலும் நிச்சயமாக நம்ம மருந்து உள்ளே போகும்போது இயற்கைக்கு மாறாக நம்ம சாப்பிட்றோம். அதில் நமக்கு சில பக்க விளைவுகள் இருக்கத்தான் செய்யும். நாமளே பஞ்சபூதத்தை வைத்து இறைவன் கொடுத்த இந்த கலைகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடலில் கழிவுகளும் வெளியேறிடும். அதே மாதிரி தேவையற்ற கொழுப்பு கட்டிகள், தசைகளும் கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சிடும். ஒரே வாரத்தில் அஞ்சு கிலோ குறைச்சிட்டேன் அப்படிம்பாங்க. அதற்கப்புறம் அவர்களுக்கு பல வகையான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. யோகாசனங்கள் அப்படி அல்ல. பக்க விளைவு இல்லாமல் நிதானமாக ஒரு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இதை படித்துக்கொண்டு இதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிடுங்க. நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடுங்க. அரைவேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு ஏர் செல்வதற்கு இடம் இருக்கட்டும். மைதாவினால் ஆன உணவுகளை அறவே சாப்பிடுவதை நிறுத்தி விடுங்கள். உங்கள் உடல் நலம் கருதி புரோட்டாவை முழுக்க முழுக்க சாப்பிடாதங்க. அது வந்து எவ்வளவோ நபர்களுக்கு மூலவியாதியை கொடுக்கக்கூடியது.
வயிற்றுக்குள்ளே கட்டிகள் வரக்கூடியது. ஸோ அந்த மாதிரி உணவுகளெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த பயிற்சிகள் எடுத்துகிட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, இப்போ பச்சிமோத ஆசனத்தினுடைய நிலைகளை ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ண போகிறோம், நிதானமாக எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலில் இவ்வாறு நாற்காலில் அமர்ந்துக்கணும். கண்களை மூடிக்கோங்க, கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். முதல்ல நம்ம சரியான அந்த மூச்சோட்டத்தை சரிப்படுத்திக்கிடணும். இப்போ அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது. மூச்சு உள்ளே போகும்போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு லேசாக உள்ளே போயிடணும். உங்கள் உணர்வு அப்படியே அடி வயிற்றில் வைங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணிங்கன்னா நார்மலாக அந்த மாதிரி வந்துடும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ முன்னாடி ஒரு ஸ்டூல் வச்சுருக்காங்க. ரெண்டு கால்களையுமே இந்த ஸ்டூல் மேலே வச்சுக்கோ. முதல்ல ஒவ்வொரு காலாக வச்சுக்கோங்க. முதல்ல வலது கால், அடுத்த கால் பொறுமையாக மேலே வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ கைகளை மெதுவாக தலைக்கு மேலே உயர்த்திட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு வாங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. கைகளை பொறுமையாக பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை மெதுவாக தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ இதே ஆசனத்தை அப்படி திரும்பி பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்களை தரையில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே திரும்பி இதே பக்கவாட்டில் திரும்பி இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடிகள் கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ஒவ்வொரு காலாக அந்த ஸ்டூல் மேலே வச்சுக்கோங்க பொறுமையாக. அடுத்த கால் பொறுமையாக வச்சுக்கோங்க. முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக ரெண்டு கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளக்குனீங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை அப்படி பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ அப்படியே திரும்பி உட்காந்துக்கோங்க. இரண்டு முத்திரைகள் பார்க்க போகிறோம். பொறுமையாக சேர் திருப்பி போட்டு உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். முதல் முத்திரை சூரிய முத்திரை பண்ண போகிறோம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ மோதிர விரல் நல்லா மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல், அதனுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மோதிர விரலுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் பருமன் அதிகமாக உள்ளவங்க இதை ஐந்து நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகள் அதிகமான தசைகளை கரைக்கக்கூடியது. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிரித்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி, மோதிர விரலும் கட்டை விரல் நுனி சேர்த்துக்கோங்க. மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஸ்பிளீன் மண்ணீரல் நன்றாக சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். மூளை செல்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியோடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ஒரு மனம் மூச்சில் கட்டும், மற்றொரு மனம் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்க. இந்த முத்திரையின் மூலமாக பேங்க்ரியாஸ் நன்றாக சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். இன்சுலின் சரியாக சுரக்கின்றது, பேங்க்ரியாஸினுடைய செயல்பாடு சரியாக இருக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ரெண்டு நாசுலேயே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை மட்டும் கூர்ந்து தியானிக்கவும். இரண்டு நிமிடங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை விடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு சாப்பாடு ஏழுலேருந்து ஏழரை மணிக்குள்ளே மேக்சிமம் அரை வேறு சாப்பாடு, கால் வேறு வாட்டர், கால் வேறு ஏர் செல்வதற்கு இடம் இருக்கட்டும். மைதாவினால் ஆன உணவுகளை எல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. நிச்சயமாக உடல் பருமன் குறைக்கப்படும். சுகர் வராமல் சிறப்பாக வாழலாம். சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். வயதானவர்கள், மிகவும் பருமனாக உள்ளவங்க இந்த பயிற்சியை மூன்று வேளை சாப்பிடுவதற்கு முன்பாக நாற்காலில் அமர்ந்து நிதானமாக பயிற்சி பண்ணுங்க. ஒரு மண்டலத்தில் மிக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.